கழுத்து அல்லது மார்பு அளவில் பாதிக்கப்பட்டவர்கள் மூச்சு விடுவதில் சிரமம் இருக்கும். மருத்துவ குழு சளியை வெளியேற்ற, இருமலை வலுவாக்கி, தவறான மூச்சு விடுதலை சரியாக்குவார்கள். இதனால் தொற்று மற்றும் நிமோனியா வராமல் தடுக்கலாம். நன்றாக மூச்சு விட சிலருக்கு வெண்டிலேட்டர் தேவைப்படலாம். குறுகிய காலத்திற்கு பயன்படுத்த தொண்டை வழியாக எண்டோட்ரேகியல் டியூப் அல்லது நீண்ட காலம் பயன்படுத்த கழுத்தின் வழியாக ட்ரேக்கியோஸ்டமி செலுத்தப்படும். ட்ரேக்கியோஸ்டமி வைத்திருப்பவர்கள் பேசவும் உணவு விழுங்கவும் கற்றுக்கொள்ளலாம். ட்ரேக்கியோஸ்டமியை பராமரிக்க மருத்துவ குழு கற்றுத் தருவார்கள். சளியை உறிஞ்சி எடுக்க கையடக்க சக்ஷன் மெஷின், உறிஞ்சும் கருவி உபயோகிக்கப்படும். சளியின் நிறம் மாறினால் உடனடியாக மருத்துவரிடம் தெரிவிக்க வேண்டும். ட்ரேக்கியோஸ்டமியில் உள்ள சுரப்புகளை அகற்ற தொடர்ந்து சக்ஷன் செய்து வறண்ட சளி சேர்வதை தடுக்க குழாயை சுத்தம் செய்ய வேண்டும். குழாய் ஒன்று முதல் மூன்று மாதங்களுக்கு ஒருமுறை மாற்றி ஸ்டோமா, குழாய் செருகப்பட்ட இடம் மற்றும் கழுத்தைச் சுற்றியுள்ள தோலை தடிப்பு வராமல் இருக்க தினமும் இரண்டு அல்லது மூன்று முறை சுத்தம் செய்ய வேண்டும். குளிக்கும் போது ட்ரேக்கியோஸ்டமி குழாயில் நேரடியாக தண்ணீர் தெளிக்க கூடாது. தண்ணீரை கழுத்திற்கு கீழே திருப்பிவிட வேண்டும். இரவு நேரத்தில் ஹியூமிடிஃபையர் அல்லது ஈரமான காஸ் துணியை ட்ரேக்கியோஸ்டமியின் முன்புறத்தில் பயன்படுத்த வேண்டும். இது மூச்சு காற்றை வடிகட்டி, சூடாக்கி, சுரப்புகள் அடைக்காமல் இருக்க உதவும். சுவாச தசைகளின் வலிமை மேம்பட்ட பிறகு ட்ரேக்கியோஸ்டமி மூடப்படும். இதன் பிறகு சிகிச்சையாளர் ஆழமான சுவாச பயிற்சிகள், சுவாச தசை பலப்படுத்துதல், இருமல் மற்றும் சுவாசத்தை எளிதாக்க வயிற்றுப்பட்டை கருவிகளின் பயன்பாடு பற்றி கற்றுத் தருவார். சுவாச பிரச்சனைகளை தடுக்க காய்ச்சல், சளி, இருமல் உள்ள பெரியவர்கள் குழந்தைகளுடன் தொடர்பை குறைக்க வேண்டும். புகைப்பிடிப்பதை தவிர்க்கவும், இல்லையெனில் அது சுரப்புகளை அதிகரித்து தொற்று ஏற்படும். உடல் நிலையை மாற்றிக்கொண்டே இருங்கள். சளி, தொண்டை வலி வந்தால் சுவாச பயிற்சி செய்யுங்கள். புகை, தூசி, கெமிக்கல் இவற்றிலிருந்து விலகவும். சளி இருந்தால் நிமோனியா வரும் அபாயத்தை தடுக்க தினமும் இரண்டு முதல் மூன்று முறை உதவியுடன் இருமவும். சளி, தொண்டை வலி ஒரு வாரத்தில் குணமாகவில்லை என்றால் மருத்துவரை உடனடியாக தொடர்பு கொள்ளுங்கள்.